வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் தமிழ்நாட்டின் மிக பிரபலமான சுற்றுலாத்தலமான கொடைக்கானல் பகுதியில் நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பற்றி தாங்க காணொலியில் பார்க்க போகிறோம். இன்றைய வீடியோவும் ரொம்பவே திகில் நிறைந்ததாகவே இருக்குங்க. இது போன்ற அமானுஷ்ய சம்பவங்கள் உங்களுடைய வாழ்விலும் நடந்திருந்தால் அது நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்பு சொன்னது போலவே இந்த அமானுஷ்ய சம்பவம் நடந்தது நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ணா ஜான் அப்படின்னு நண்பருங்க. இவர் கொடைக்கானல்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்காருங்க. இந்த சம்பவம் வந்து இவருக்கு தாங்க நடந்தது. இவருக்கு வந்து சொந்தமாக இரண்டு குதிரைகள் இருக்குங்க. அதை வந்து கொடைக்கானல் பகுதியில் வந்து சுற்றுலா பயணிகளை வச்சுட்டு குதிரை சவாரி செஞ்சு அதில் வருமானத்தை வந்து வச்சு குடும்பத்தை நடத்திட்டு இருக்காருங்க. இவர் வந்து ப்ளஸ் டூ மட்டும்தாங்க படிச்சிருக்காரு. இவருக்கு சொந்தமாக ஒரு ஒன்றரை ஏக்கர் வந்து விவசாய பூமி இருக்குங்க. அதில் வந்து கேரட்டை விளைச்சல் பண்ணி அதையுமே இந்த சுற்றுலா பயணிகளை நம்பி தாங்க இவங்க வாழ்க்கை ஆதாரமே இருக்குங்க. இவரோட அப்பா அம்மா வந்து வீட்டோட விவசாயம் மட்டுமே பார்த்துட்டு இருக்காருங்க. ஃபர்ஸ்ட் இவரோட அப்பா தான் இந்த குதிரைகளை வச்சு சவாரி செஞ்சுட்டு இருந்திருக்காருங்க. அதுக்கப்புறம் அவரோட தொழிலை வந்து இவரே எடுத்து நடத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் இவரே வந்து ஓனா இன்னொரு குதிரை வாங்குறாருங்க. மொத்தம் ரெண்டு குதிரைகள் இருக்குங்க இவர்கிட்ட. இவரோட வேலை என்னன்னா, தினமுமே வீட்டிலேருந்து வெடிகாலையிலே கிளம்பிட்டு இந்த சூசைட் பாயிண்ட், குணா குகை அது போன்ற இடங்கள்ல வந்து சுற்றுலா பயணிகள் வந்து அதிகமாக வரக்கூடிய இடங்கள்ல போயிட்டு சுற்றுலா பயணிகளை வந்து ஒரு நபருக்கு நூறு ரூபாய் அப்படின்ற விதத்துல ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்து குதிரைகளை வந்து சவாரி கொண்டு போறது தாங்க வழக்கம். இரவு பத்து மணி பதினோரு மணி தோராயமாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாருங்க. இப்படி தாங்க அவரோட வாழ்க்கை வந்து தினமும் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அப்படி ஒரு நாள் வந்து இவர் சுற்றுலா பயணிகளை வந்து ஏத்திக்கிட்டு சவாரி எல்லாமே முடிச்சுட்டு வீடு திரும்பலான்னு சொல்லி வந்துட்டு இருக்கும்போது அவரோட நண்பருங்க இன்னொருத்தர் இருக்காருங்க. அவரோட பேர் வந்து பீட்டருங்க. அவரும் இவங்களும் ஜானும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, தன்னோட குதிரைகளை வந்து ஆளுக்கு ஒரு குதிரைகளை வந்து கடிவாளத்தை போட்டு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. நடந்துட்டே வந்துட்டு இருக்கும்போது லோக்கல்ல வந்து சரக்கு வாங்கிட்டு சரக்கு வந்து ஒரு மரத்தடியில வந்து உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சிடாருங்க. அந்த மரத்திலேயே வந்து குதிரைகளை வந்து கட்டிட்டு இவங்க ரெண்டு பேருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. கூடவே வந்து சிக்கன் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த எந்த இடத்துல வந்து உட்காந்து சரக்கு அடிக்கிறாங்கன்னா, குணா குகையிலேருந்து அவங்க வீட்டுக்கு போற அந்த கிராமத்துக்கு போற வழியில இன்னும் எட்டு கிலோமீட்டர் நடந்து போகணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில உட்காந்துட்டு அவங்க வாங்கிட்டு வந்த மதுபானத்தை வந்து குடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்படி குடிச்சிக்கிட்டே இந்த குணா குகையில வந்து ஒரு பன்னெண்டு பேர் இது வரைக்கும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பத்தி எல்லாமே பேசி முடிச்சுட்டு சிக்கன் வந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. சாப்பிட்டு டைம் வந்து ஒரு பத்தே முக்காலுக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம சரி வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு அவரோட நண்பர் பீட்டர் சொல்றாருங்க. உடனே ஜானு ஆமா போகணும், போயிட்டு கேரட்டுக்கு போயிட்டு அங்கே காவல் இருக்கணுமே நைட் நேரத்தில், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தன்னோட குதிரைகளை வந்து நடப்பாழ்த்த ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போதே ஒரு நூறு மீட்டர் அவங்க சரக்கு அடிச்ச இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி அந்த போயிட்டு இருந்த ரெண்டு குதிரைகளுமே வந்து பயங்கரமா மிரள ஆரம்பிக்குதுங்க. எதையோ பார்த்து ரொம்பவே பயப்படுதுன்னு இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியுதுங்க. ஒருவேளை இந்த பூனைகளோ இல்லை நாய்களோ வந்து போச்சுன்னா அது கூட பயப்படும்னு சொல்லிட்டு இவங்க இவங்க குதிரையோட கடிவாளத்த வந்து டைட்டா புடிச்சுக்கிட்டு எப்படியோ வந்து இவங்களும் பாதி சரக்குல இருக்காங்க. ஆனா அந்த அளவுக்கு போதை இல்ல ரெண்டு பேருமே. ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்து கிராமம்ன்றதுனால அவங்களோட கிராமத்து நண்பர்கள பத்தியும், இந்த கொடைக்கானல பத்தியும் அப்படியே பேசிட்டே போயிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு போ போயிட்டு இருக்கும்போது இந்த குணா குகையில வந்து ஒரு பெண்மணி வந்து இறந்து போனாங்களே அப்படின்ட்டு பேசுறாங்க. அவன் வந்துட்டு அவங்க நண்பர் என்ன சொல்றாருன்னா வச்சுக்கோங்க, நல்ல பொண்ணு தான்டா, ஆனா வந்து எப்படி இங்க வந்து விழுந்து இறந்ததுன்னே தெரியல அப்படி பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது இவங்க கூடவே இன்னொரு நபர் வந்து நடந்து வந்துட்டு இருக்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குமே ஃபீல் ஆகுதுங்க. உடனே வந்துட்டு ஜான் டக்குன்னு திரும்பி பார்க்குறாருங்க. நம்ம கூட யாரோ ஒருத்தன் வர மாதிரியே இருக்குடா மச்சான் அப்படின்னும் போது, திரும்பி பார்த்து நம்ம கூட யாரா வராங்க, நம்ம குதிரைகள் தான் இருக்கு நம்ம கூட அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க. ஆனா ஜானுக்கு வந்து என்ன ஒரு திடீர்னு ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா, திருடன் யாருனாச்சும் நம்ம பின்னாடி வராங்களோ, கொடைக்கானல் பகுதியில வந்து இந்த சுற்றுலா பயணிகள் வந்து அதிகமா வர இடத்துல இரவு நேரங்களில் தனியா இருக்கிற சுற்றுலா பயணிகிட்ட போயிட்டு மிரட்டி பணம் பறிக்கிறது வழக்கமா வந்துட்டு இருக்குங்க இப்போதும் கூட. நம்ம ரெண்டு பேர்த்தையும் திருடன் தான்டா ஃபாலோ பண்ணான்னு இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு கையில இருக்கிற மொபைல் எடுத்து டார்ச் அடிச்சு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே இல்லைங்க. சாலையோட ரெண்டு பக்கமும் மரங்களும் பனிகள் வந்து அப்படியே பெய்யுதுங்க. அந்த பக்கம் யாருமே நடந்து போறாங்கன்னே கூட அந்த அளவுக்கு பனியில வந்து அவ்வளோ வெளிச்சம் தெரியல. உடனே இவங்க பேசிக்கிட்டே வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. நீங்களும் நினைக்கலாம், ஏன் குதிரைகள் தான் இருக்கே, குதிரையில உட்காந்துட்டு போயிடலாமேன்னு சொல்லிட்டு. ஆனா நாள் ஃபுல்லாவே அங்கிருந்து வீட்டுல இருந்தே எட்டு கிலோமீட்டர் நடந்து தாங்க கூட்டு வரணும் குதிரையை. மறுபடியும் வந்து இங்க இருந்து சுற்றுலா பயணிகளை வந்து நாள் பூரா உட்கார வச்சுட்டு சுத்துறதுனால குதிரைகளுக்கு வந்து இந்த லாடம் வந்து ஃபுல்லா தேஞ்சு போயிட்டு காலெல்லாம் சீக்கிரமா வலி எடுத்துக்க ஆரம்பிக்குங்க. இவங்களுக்கு வந்து நடந்து போறது வந்து பழகி போன விஷயங்க. உடனே இவங்க வந்து குதிரைகளை கடிவாளத்தை வச்சுட்டு வேக வேகமா போ நடந்து போயிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே போறாங்க. ஓரளவுக்கு போதை. வீடு போய் சேர்ந்த அவங்களுக்கு வந்து ஜானுக்கு வந்து ஜானை வந்து இன்னும் ஃபாலோ பண்ற மாதிரியே அவருக்கு ஒரு உணர்வு வந்துட்டே இருக்குங்க. ஜானோட வீடு வந்து பீட்டரோட வீட்டுக்கு தள்ளி இருக்குங்க ஒரு அரை கிலோமீட்டர். அவர் வந்து பீட்டர் வந்து வீட்டுக்கு போயிட்டாருங்க. அதை பார்த்துட்டு இவரும் அதுக்கப்புறம் அப்படியே அந்த பள்ளத்துல இறங்கி தோட்டத்து வழியே நடந்து போகணுங்க ஜானோட வீட்டுக்கு. போயிட்டு இருக்கும்போது அவங்க வீடு வந்து ஒரு ஓட்டு வீடு மாதிரி தாங்க இருக்கு. அந்த ஓட்டு வீட்டுல குதிரையோட கொட்டைகளை போயிட்டு குதிரையை கட்டிட்டு மற்றொரு குதிரை இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து அடுத்த நாள் கொண்டு போறதுக்கு எல்லாம் ரெடி பண்றாருங்க. இதுக்கு எடுத்துட்டு வந்த குதிரையை வந்து அங்கே தண்ணியெல்லாம் வச்சுட்டு வைக்கோல் போட்டுட்டு அவரோட வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற விவசாய பூமி கேரட் தோட்டத்துக்கு போறாருங்க. அங்க வந்து இவர் ஒரு சின்ன குடிசை மாதிரி போட்டிருக்காங்க, சும்மா காவலுக்கு. யாரும் அங்க வந்து பறிச்சுட்டு போக மாட்டாங்க. இருந்தாலும் அவர் அங்கதான் போய் ஸ்டே பண்ணுவாருங்க. இவர் நடந்து போகும்போதும் அந்த வயலோட வரப்புல வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது ஃபுல்லா பனி தண்ணி இறங்கி அப்படியே வழுக்குதுங்க. அப்படியே வழுக்குலையும் அப்படியே இருட்டுல தட்டு தடு மாதிரி மொபைல் டார்ச் வெளிச்சத்தோட அந்த ந- வயலுக்கு போயிட்டாரு. வயலை போயிட்டு சுத்தியும் பாக்குறாருங்க, ஏதாச்சும் கேரட் வந்து ஏதோ திருடு போயிருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும் போது இவர் கூட அப்பயும் ஒரு ஒரு வாசனை தெரியும், சென்ட் ஸ்மெல் வந்து பயங்கரமா அடிக்குதுங்க. இவர் கூட யாரோ ஒருத்தர் பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்க மாதிரியே இவருக்கு ஃபீல் ஆகுது. இவரும் மொபைல் டார்ச்சை வந்து அடிச்சு அடிச்சு பார்க்குறாரு, அப்பயும் இல்லைங்க. அதுக்கப்புறம் போயிட்டு அந்த கொட்டைகளை போய் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அந்த கேரட் தோட்டத்துக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் வந்து அணத்துற மாரியே ஒரு சவுண்டு வருதுங்க. அதாவது ஒரு அடிபட்டு இந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் அந்த வலியால் துடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சவுண்ட் வருதுங்க. அதான் அந்த சத்தத்த கேட்ட உடனே இவரு மொபைல் டார்ச் எடுத்துக்கிட்டு சுத்தி முத்தியும் பார்க்குறாருங்க. அப்பயும் யாரும் இல்ல. அதுக்கப்புறம் வந்து மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே அந்த கட்டில்ல வந்து கயித்து கட்டில்ல படுத்துட்டு இருக்காருங்க. அது ஒண்ணும் பெரிய குடிசையெல்லாம் இல்ல. சும்மா ஒரு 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 மீட்டர் அகலத்துக்கு வந்து கூடாப்பு மாரி போட்டிருக்கிறது தாங்க. அந்த இது பெட்ஷீட்ட போத்திக்கிட்டு அப்படியே படுத்துட்டே இருக்காருங்க மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு. அந்த அணத்துற சத்தம் இன்னும் அதிகமாவே நல்லாவே இவருக்கு கேட்க ஆரம்பிச்சிருதுங்க. உடனே எல்லா இடத்துலயும் திரும்பி திரும்பி பார்க்குறாருங்க மொபைல் டார்ச்ச வச்சு. அதுக்கப்புறம் இவருக்கு வந்துட்டு சடனா ஒரு ஞாபகம் வருதுங்க. ஒருவேளை அங்கருந்து நம்மள யாரோ ஃபாலோ பண்ற மாரியே இருக்கே! நம்ம வேற காலையில இந்த சூசைட் பாயிண்ட், குணா குகைக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்களே! இதுல வேற அங்க பக்கமே உட்காந்துட்டு நான்வெஜ்லாம் சாப்பிட்டோம். ஒருவேளை நம்மள ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோ, ஏதோ அமானுஷ்யமான உருவம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவரு வீட்டுக்கே கிளம்பலாம்னு சொல்லிட்டு மொபைல்ல எடுத்துக்கிட்டு பெட்ஷீட் எல்லாம் மடிச்சுட்டு அ நடக்க ஆரம்பிக்கிறாருங்க. அந்த அமானுஷ்யமான உருவம் இவர் எப்படி ஃபாலோ பண்ணணும்னு தெரியும்னா, இவர் தான் கொடைக்கானல் இருக்காங்கல்ல, அங்க ஏகப்பட்ட அமானுஷ்யங்கள் நடக்குங்க. இரவு நேரத்துல இவங்க வந்துட்டு இருக்காங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது நடக்குதுன்னா இவங்களுக்கு தெரியும்ல. அப்படி வந்து இவர் வீட்டுக்கு ரிட்டர்ன் போயிட்டு இருக்கும்போது, அப்பயும் வந்து இவர் காது பக்கமே இந்த மூச்சு சத்தம் வந்து அதிகமா கேட்குதுங்க. அனத்துற சத்தமும் கேட்கறதுனால இவர் வேக வேகமா ஓடி போயிட்டு வீட்டோட கதவ தட்டுறாருங்க. அப்ப அவரோட அம்மா வந்து கதவ தட்டுறாங்க. "என்னடா இவ்வளோ நேரம் ஆச்சு?" அப்படின்னும்போது, "இல்ல நாங்க நிலத்தாண்ட படுத்துட்டு இருந்தேன். வீட்டுக்கு வரலாம் பசி எடுக்குது" அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சமாளிச்சுட்டு போய் சாப்பிட்டுறாருங்க. சாப்பிட்டு அப்படி தூங்கும்போதுமே இவங்க வீட்ட சுத்தியே அந்த சவுண்டு அதிகமா கேட்க ஆரம்பிக்குதுங்க. இவரு வந்து தனக்கு மட்டும் தான் இப்படி கேட்குதுன்னு பார்த்துட்டு, எழுந்து உட்காந்து அதை கேட்டுட்டு இருந்தா, அவங்களோட அம்மாவும், அப்பாவும் பின்னாடி எழுந்துக்கிட்டு, "என்னடா சத்தம் ஏதோ அனத்துற மாரியே கேட்குது" அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே வெளிய போறாங்க. இந்த டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு பெரிய டார்ச் லைட் வச்சிருப்பாங்க அந்த காட்டு பகுதியில இருக்கிறவங்கலாம். அதை எடுத்துக்கிட்டு வீட்டு சைடுல வந்து பார்க்கும்போது அங்க எதுவுமே இல்லைங்க. ஆனா அந்த சத்தம் மட்டும் ரொம்பவே கேட்குது. இந்த குதிரைகள் ரெண்டுமே மிரண்டுட்டே இருக்குங்க. வீட்டை சுத்தியும் பார்த்ததுக்கப்புறம் இந்த குதிரைகள் கிட்ட போயிட்டு இன்னும் கொஞ்சம் வைக்கோல போட்டுட்டு, அப்புறம் வீட்ல வந்து படுத்துறாருங்க. ஜானும் மற்றும் அவரோட குடும்பத்தில ரெண்டு பேருமே வந்து படுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் வெடிஞ்சதுமே இவர் மற்றொரு குதிரையை எடுத்துக்கிட்டு போம்போது, அங்க சூசைட் பாயிண்ட் இந்த சுற்றுலா பயணிகள்லாம் வந்து ஏத்திட்டு போயிட்டு வந்து மதியம் சாப்பிடும்போது பக்கம் ஒரு பெரியவர் இருக்காங்க. அவரோட பேர் வந்து ராமசாமி. அவர்கிட்ட வந்து இது நடந்ததை சொல்றாங்க. ஏன்னா அவர் கொஞ்சம் சீனியரா இருக்கார்ல, அவருக்கு ஏதாச்சும் தெரியுமான்னு சொல்லிட்டு இது மாதிரி நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அவர் என்னன்னா, அவரு வந்து அவர்கிட்ட இந்த குதிரைகள் மட்டும் இல்லைங்க, இந்த போல சோழி போட்டு சுற்றுலா பயணிகள் கிட்ட சொல்றதும் ஜோசியம் பார்க்கறதும் வழக்கங்க. அவர்கிட்ட போயிட்டு ஜான் இதை பத்தி பகிர்ந்ததுனால அவரு சோழி போட்டு உடனே கணிச்சு சொல்றாருங்க. இவர் தான் ஆல்ரெடி ஜான் தான் சொல்லியிருக்காரு இல்ல, இது மாதிரி நாங்க அங்க போனோம், சரக்கு அடிச்சோம், மாமிசம் சாப்பிட்டோம்னு சொல்லிட்டு. அதை வச்சு அவர் இந்த குணா குகையில வந்து ஒரு பெண்மணி இறந்து போயிருக்காங்க. அந்த பெண்மணி இறந்து போன நேரத்துல இவங்க அந்த இடத்துல உட்காந்துட்டு சரக்கு அடிச்சுட்டு இந்த மாமிசம்லாம் சாப்பிட்டுக்கிட்டு போகும்போதும் அந்த பெண்மணியை பத்தி பேசிக்கிட்டே போனதுனால தான் அதனோட ஆன்மா வந்து இவரை ஜானை வந்து ஃபாலோ பண்ணியிருக்குங்க. ஜான் கொஞ்சம் தைரியமா இருந்ததுனால அவரை ஆக்கிரமிக்க முடியாம இந்த அமானுஷ்ய சத்தங்களெல்லாம் எழுப்பி அவரை வந்து மனதளவுல பாதிக்கப்படைய செஞ்சு அவரை வந்து ஆக்குபை பண்றது தாங்க ட்ரை பண்ணியிருக்கு அந்த ஆன்மா. அந்த பெண்மணி வந்து கீழே திண்டுக்கல் பகுதியை சேர்ந்தவங்க. அவங்க வந்துட்டு இந்த இடத்துல எதற்காக வந்து இந்த காதல் தோல்வி காரணமாக சூசைட் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து இங்கேவே அமானுஷ்யமாக சுத்த ஆரம்பிச்சிருக்குங்க.
அந்த பெண்மணியோட ஆவி வந்து அந்த குணா குகையும், அந்த சூசைட் பாயிண்ட் இந்த அமானுஷ்யமான இடங்கள்ல வந்து இன்னும் சுத்திட்டு இருக்கிறதாவும் ஜான் சொல்லியிருக்காருங்க. கொடைக்கானல் வந்து எந்த அளவுக்கு அழகும், ஆர்ப்பரிப்பு மிக்க சுற்றுலா பயணிகளோட கூட்டமும் இருக்குதோ, அதே அளவுக்கு இரவு நேரங்கள்ல அமானுஷ்யங்களும் இருக்குங்களாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து நைட் ஒரு எட்டு மணி ஆனாவே வீட்டுக்கு போற மாதிரி நேரத்திலேயே கிளம்பிட்டு வராங்க ஜானு. எந்த ஒரு அமானுஷ்யமே நம்ம வந்து மனதளவுலையும் உடம்பளவுலையும் தைரியமா இருந்தாங்கன்னா, அதை வந்து நம்ம வந்து ஆக்குபை பண்ணாதுங்க. அது நம்மளை வந்து ஃபஸ்ட்டு பயமுறுத்திட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்மளை வந்து ஆக்குபை பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பெரியவரோட வழிகாட்டுதலின் பேரில் வந்து அவர் இரவு நேரங்களில் ஒரு சில குறிப்பிட்ட இடங்களுக்கு வந்து அவர் போகிறதே இல்லையாங்க. அந்த பெரியவர் வந்து இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அமானுஷ்யம் அதிகமாக நடக்கிறதுனால நீ அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகாத, நேரத்திலே வீட்டுக்கு போயிடுன்னு சொல்லி முடிச்சிருக்காருங்க.